வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. அதாவது இந்த நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு சூப்பரா இருக்குது, அப்படி இருக்குது இப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, தொடர்ந்து வெறும் பெண்கள் பாதிக்கப்படுற சம்பவம் வந்து தொடர்ந்து நடந்தே தான் வருது. அந்த வகையில் பாத்தீங்கன்னா கடந்த ஞாயிற்றுக்கிழமை 8ஆம் தேதி பாத்தீங்கன்னா சென்னை தாம்பரத்தில் இருக்கக்கூடிய ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு சிறுமி வந்து பாத்தீங்கன்னா பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி 2 கால்களும் உடைக்கப்பட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தீயை பற்ற வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு ஏழை மாணவி வந்து பாத்தீங்கன்னா தாம்பரம் அருகே உள்ள அரசு சேவை இல்லத்துல தங்கி படிச்சு வராங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த பாப்பா வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தான். 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து எல்லாரும் அந்த விடுதியில் இருக்கக்கூடிய எல்லாரும் விடுமுறை காரணமா ஊருக்கு போயிட்டாங்க. இந்த மாணவி மட்டும் தனியா வந்து அந்த ஹாஸ்டல்ல வந்து இருக்காங்க. அப்ப அந்த ஹாஸ்டல் காவலாளி ஒரு நாய், அந்த நாய் பேர் வந்து மேத்யூ. அந்த காவலாளி என்ன பண்ணிருக்கான், அந்த சமயத்துல அந்த வார்டன்லாம் எங்க போனாங்கன்னு தெரியல, இந்த மாணவி தனியா இருக்கிறத இது பண்ணிக்கிட்டு அந்த நாய் வந்து இந்த மாணவி கிட்ட தவறா நடந்துக்க முயற்சி பண்ணிருக்கான். இந்த மாணவியும் தப்பிச்சு ஓட பார்த்திருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த மாணவியோட 2 கால்களையுமே வந்து திருகி உடைச்சி அந்த மாணவி கிட்ட தப்பா நடந்திருக்கான் இந்த மேத்யூ அப்படிங்கிற அந்த காவலாளி நாய். இது வந்து பாத்தீங்கன்னா ஏற்க முடியாத ஒரு கொடுமை. ஏன்னா வந்து 8ஆம் வகுப்பு மாணவிக்கே இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு இல்லை. சக மாணவிகளும் என்ன பண்றாங்கன்னா என்னன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு அச்சத்துல இருக்கிறாங்க. நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலியல் தொல்லைகள், இந்த மாதிரி வன்புணர்வு பிரச்சனைகள் இதெல்லாம் நிறைய நடக்குது. இதற்கு வந்து அரசு வந்து முக்கியமான நடவடிக்கைகள் சரியா எடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அவங்களுக்கு தண்டனை வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கொடுக்கணும். அவங்களுக்கு கொடுக்குற தண்டனை வந்து பயங்கரமா இருக்கும்போது அந்த தப்பை செய்யறதுக்கு அவன் யோசிப்பான். அதனால பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஞானசேகரன் கைது செய்யப்பட்டு இந்த மாதிரி பிரச்சனை ஆனிச்சுல, அந்த மாதிரி வந்து இந்த நாயையும் வந்து கண்டிப்பா வந்து அரெஸ்ட் பண்ணி தக்க தண்டனையை வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி நாய்களை வந்து பேசாம பாத்தீங்கன்னா ஏதாவது கருத்தடை இல்லைன்னா வந்து ஆணுறுப்பியை அறுத்துருங்க. இந்த மாதிரி நாய்களுக்கு அது இருந்து என்ன பண்ணுது, ஆண்களா விடுங்க, பரதேசி நாய்ங்க. இந்த மாதிரி வந்து ஒரு குழந்தைகிட்ட கூட இந்த மாதிரி ஒரு காமவெறி பிரிச்சு அலையிற நாய்கள் இந்த நாட்டுல வாழ்றதுக்கே தகுதி இல்லை. நாட்டுல பெண்களோட நிலைமை வந்து ரொம்ப மோசமா இருக்குது. பாதுகாப்பு இல்லாத ஒரு காரணம் தான் பாத்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். இந்த மாதிரி பெண்கள் தங்கி படிக்கக்கூடிய இந்த ஹாஸ்டல் இந்த மாதிரி இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா வார்டன்கள் கண்டிப்பா இருக்கணும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பெண் காவலாளிகள் நிறைய பேர் வந்து நீங்க பணியில அமர்த்தணும். இந்த மாதிரி ஆண்கள் அந்த இடத்துல அமர்த்தினா நிறைய பேர் இந்த மாதிரி தவறுகளை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த ஒரு பெண்கள் சம்பந்தமான பாலியல் பிரச்சனை எது வந்தாலுமே தண்டனைகள் வந்து மிக விரைவா எடுத்து அதிகபட்ச தண்டனையை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கோரிக்கையா இருக்குது. இந்த சம்பவம் குறித்து பல்வேறு அரசியல் தலைவர்களும் பாத்தீங்கன்னா தங்களோட கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த சம்பவம் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு வேதனையை கொடுத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாணவிக்கு இப்ப அரசு மருத்துவமனையில சிகிச்சை கொடுத்திருக்காங்க. அந்த தப்பு பண்ண அந்த மேத்யூ அப்படிங்கிற அந்த நாயை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. அவர் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணி மேலும் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நாய்க்கு வந்து அதிகபட்ச தண்டனை வந்து கண்டிப்பா காவல்துறை வந்து வழங்கணும். அரசு வந்து அந்த பெண்ணோட குடும்பத்துக்கு, அந்த பெண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பீட்டை வந்து வழங்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலமா பதிவு செய்யறோம். நன்றி, வணக்கம்.